வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். படித்ததில் பிடித்தது ஒரு அழகான குட்டிக்கதை. ஒரு விவசாயி ஒருத்தர் இருந்தாராம். தன்னுடைய நிலத்தில் ஒரு ஓரமாக ஒரு ஆலமரக்கன்று நட்டு வச்சிருக்கிறார். அப்படி நட்டு வைக்கும் போது அந்த ஆலமரக்கன்று ரொம்ப மெல்லிசாக இருந்ததுனால பக்கத்தில் ஒரு குச்சியை நட்டு வச்சு அதில் கட்டி வச்சாராமா, அது உடஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக. அது போல் சுற்றி கம்புகள்லாம் வச்சு ஒரு வலை மாதிரி வச்சு வேலி ஒன்று வச்சுருக்கிறார். டெய்லி காலையில் சாயங்காலம் அதுக்கு தண்ணீர் விட்டு உரம் போட்டு நல்லா பக்குவமாக அந்த செடியை பார்த்துட்டே இருந்திருக்கார். அப்போது அந்த ஆலமர கண்ணை சுற்றி நிறைய செடிகள், தேவையில்லாத களைகள் இருந்திருக்குது. அதில் சில காட்டு செடிகளும் இருந்திருக்குது. அந்த காட்டு செடி என்ன பண்ணுச்சான், அந்த ஆலமர கன்று இருக்கு இல்லையா, அதை பார்த்து நாங்கள்லாம் எவ்வளோ சுதந்திரமாக இருக்கோம் பார்த்தியா, எங்கள் வாழ்க்கை எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, ஆனால் உனக்கு வந்து ஒரு குச்சியில் கட்டி வச்சு உனக்கு ஒரு வேலி போட்டு உன்னையே இப்படி அடைச்சி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசிட்டு இருந்துச்சு. அதை கேட்ட ஆலமரத்துக்கும் மனசுக்குள்ளே ஒரு நினப்பு, ஆமாம்ல அந்த காட்டுச்செடி சொல்கிறது சரிதானே, நம்மள எதுக்கு இப்படி கட்டி வச்சு ஒரு வேலி போட்டு அவங்க நமக்கு தண்ணீர் விட்டுட்டு நமக்கா வளர்ந்துக்க தெரியாதா அப்படின்னு யோசனை அதுக்கிட்ட இருந்துக்கிட்டே இருந்துச்சான். இதுலேருந்து எப்படி வெளியில் வருது அப்படின்னு யோசிச்சான். அப்போது அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விவசாயி தன்னுடைய நிலத்தை சுத்தம் பண்ணுறதுக்காக ஆட்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறார். வந்தவங்க எல்லாமே அந்த தேவையில்லாத செடிகள், அந்த காட்டு செடி எல்லாத்தையுமே வெட்டி சுத்தம் பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த ஆலமரக்கண்ணை எதுவுமே செய்யவே இல்லை. அதெல்லாம் பார்த்துட்டு இருந்த அந்த விவசாயியோட மகன் வந்துட்டு விவசாயிகிட்ட கேட்டாராம், அப்பா இது என்ன செடி, இதை மட்டும் ஏன் இவ்வளோ பக்குவமாக வேலி போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அதை கேட்ட அந்த விவசாயி சொன்னாராம், தம்பி இது ஆலமரம், மற்ற செடிகள் போல் இது சீக்கிரம் வளர்ந்து சீக்கிரம் அழியிறது கிடையாது, 100-200 வருடங்கள் இருந்து பயன் தரக்கூடியது, அதுக்கு தான் இதை வந்து பக்குவமாக வச்சுருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த விவசாயி வந்து தன்னுடைய மகன்கிட்ட சொல்லியிருக்கிறார். இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த அந்த ஆலமரம் வந்து யோசிச்சான், ஓ நம்மளை வந்து சுற்றி இந்த குச்சி வச்சுருக்கிறதும் இந்த வேலியும் நான் இன்னும் நல்லா வளர்கிறதுக்காக தான், சுதந்திரத்தை என்னுடைய சுதந்திரத்தை பறிப்புறதுக்கு இல்லை, நான் தான் அந்த காட்டுச்செடியோட பேச்சை கேட்டுட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னிச்சான். அது போல தான் மாணவர்களும் ஆலமரமாக வளரணும் அப்படின்னா அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்க தான் செய்யும். இருந்தால் மட்டும்தான் ஆலமரமாய் வளர முடியும். படித்ததில் பிடித்தது. நன்றி.